வணக்கம் மக்களே, நான் உங்கள் அன்னம் தீஷ்மா. இன்றைக்கி நம்ம ரெண்டாவது நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலை ஒவ்வொரு ஸ்டாலாக நம்மளும் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பொருட்கள், நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே ட்ரெஸ் இருக்குது, நிறைய பாரம்பரியமான பொருட்கள் இருக்குது, நிறைய இந்த மாதிரி ஹார்மோனிக்கு மியூசிக் ஐட்டம்ஸ் இருக்குது, கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்குங்க. ஃபுட் ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டாலாக விசிட் பண்ணி உங்களுக்கும் அந்த பொருளை நாங்கள் காமிக்கிறோம். வாங்க. ஹாய் சிவகாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா? என்ன மக்களே, ஜோசியம் பார்க்குறேன்னு நினச்சிங்களா? இல்லை, நம்ம பொள்ளாச்சியில் ரோபோட்டிக் கிளாஸ் வந்து முதல் முறையாக சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட கேட்போம். இது ஃபஸ்ட் டைமாக இருக்குது, எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் பொள்ளாச்சியில் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க? இது இது மூலமாக என்னென்ன கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க மேடம்?
ஆக்சுவலாக ரொபோட்டிக்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்கே வந்து ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக்கல் ட்ரைனிங் மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சுட்டு எம்படட் சிஸ்டம்ஸ், ஐஓடி, ஏஐ, அதுக்கப்புறம் தான் ரொபோட்டிக்ஸ் போவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயம்னாலும் இப்போ லைட்னாலும் அது எப்படி க்ளோ ஆகுது, எந்த அளவுக்கு க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ராக்டிக்கலாகவே பண்ணுவாங்க எலக்ட்ரானிக்ஸில். அதுக்கப்புறம் ஆட்டோமேஷனுக்கு போவாங்க. அதுதான் பண்ணிகிட்ருக்கோங்க.
இந்த எக்ஸ்போவில் வந்து நீங்கள் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. மக்கள் இதை விரும்பி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்களா?
ஆமாங்க, எக்ஸைட்டடாக வந்து என்ன ஏது அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அந்த சிட்டியோட தாக்கம் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூகுள் குட்டப்பா மாதிரி ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
Thank you.
ஆனால் உண்மையாகவே பக்கத்தில் வந்து இதை பற்றி விசாரிக்கும் போது நிறைய வகுப்புகள் எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக அவேர்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது பொள்ளாச்சியில். இது வந்து பார்க்கும்போது என்னென்னு தெரியும் போது இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்கங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு.
கிளாஸிங் டைமு ஆஃபீஸ் எல்லாம் எங்கே இருக்குங்க madam?
மேம், ஆக்சுவலாக ஒன்ஸ் அ வீக் கிளாஸுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஃபார் டூ ஹவர்ஸ் நடந்துகிட்ருக்குது.
Okay
classes எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சக்தி விநாயகர் ஸ்ட்ரீட்டில் எய்ம்ஸ் அகாடமி பொள்ளாச்சியில் வந்து நடந்துகிட்ருக்குங்க, மகாலிங்கபுரமில்.
okay, thank you.
Thank you.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சமான சாரீஸ். சாரீஸுங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? இந்த பொருட்காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி ஃபேஷன் அப்படிங்கிறவங்க சாரீ கலெக்ஷன் நிறைய போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க அவங்ககிட்ட நம்ம இந்த இதை பற்றி கேட்போம். வணக்கம்ங்க.
வணக்கம், என் பேர் வந்து லாவண்யா விக்னேஷ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடமாக இந்த சாரீ தொழில் பண்ணிகிட்ருக்கோம். சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான சாரீஸ் இருக்குது. ரைட் ஃப்ரம் ப்ரைடலில் ஸ்டார்ட் பண்ணி டிசைனர் வரைக்கும் எல்லா எல்லா விதமான சாரீஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் என்ன அப்படின்னா யூஎஸ்பி என்ன பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் சாரீஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நம்மக்கிட்ட வந்து எல்லா ரேஞ்சிலையும் சாரீஸ் இருக்குங்க. ரைட் ஃப்ரம் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி up to two thousand five hundred three thousand வரைக்கும் சாரீஸ் இருக்குது. நாங்கள் குரூப் சாரீஸ் இப்போ ஒரே சாரீஸ் வந்து ஒரு ஐம்பது பீஸ் வேணாலும் எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணலாம். ஒரே கலர், ஒரே டிசைன் பேட்டர்ன். பட் ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸில் வரைக்கும் நம்மளுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா இதுவுமே பண்ணுறோம்.
இப் இப்போ இந்த கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க? எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இதை வச்சுருக்கீங்க இந்த பொருட்காட்சியில்?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக தறியிலேருந்து எடுக்கிறோங்க. டேரெக்டாக தறியிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூரத்துங்க, ஹைதராபாடு, பெங்களூரு, கொச்சின், ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் எதெல்லாம் ஸ்பெசிஃபைடோ அங்கேருந்து நம்ம டேரெக்டாக வந்து ஹோல்சேல்கிட்டேருந்து டேரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால தான் நம்ம இந்த மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு நம்ம ரேட் வந்து காம்படிட்டிவாக நம்மளால் கொடுக்க முடியுது. ஸோ எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ், நம்மளோட ப்ராடக்ட் வந்து எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் வந்து உண்மையாக நல்லா இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. குரூப் சாரீஸ் கேட்டாலுமே அவங்க ரெடி பண்ணி தராங்க. ஒரு சாரியாக இருந்தாலும் அவங்க கொரியர் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் உண்மையாகவே வந்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்தது. பதம் ஃபுட்ஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க இந்த ஸ்டாலில். அவங்ககிட்டயும் நம்ம கேட்போம். மேடம் சொல்லுங்கள்.
வணக்கங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க. நம்மளுடைய பதம் ஃபுட்ஸுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை சார்ந்த ஒரு உணவு முறையான ஒரு கடை. தொ அதாவது அக்ரி ப்ரூனர்ஸ் அண்ட் ஹோம் ப்ரூனர்ஸ்லேருந்து வாங்குகிற ப்ராடக்ட்ஸுங்க எல்லாமே. எதுவுமே கார்ப்பரேட் கம்பெனியோடது கிடையாதுங்க. எல்லாமே வீட்டில் பண்ணுறது. அதாவது ஷாம்பு பேஸ்ட்டோ இல்லை ஒரு பம்கின் ஜூஸு, இது எல்லாமே வந்து வீட்டில் விவசாயிகள் பண்ணுறது இது எல்லாமே.
ஓ,
ஸோ இதில் வந்து எந்த கிளாஸ் செகண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸோ, ஒயிட் சுகரோ, மைதா இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு ஆர்கானிக் ஃபுட் இதுங்க.
இன்றைக்கி என்னென்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க மேடம் இந்த ஸ்டாலில்?
வெரைட்டி வந்து நீங்கள் எயிட் டு ஜெட் இருக்குதுங்க. ஜூட் ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, ஜூட் சாரீஸ் இருக்குது, அப்புறம் நமக்கு முடவாட்டுக்கால் ஜூஸ் இருக்குங்க, திணை, கம்பு, ராயில் பிஸ்கட்ஸ் இருக்குது, கஞ்சி மாவு இருக்குது, அரிசி இருக்குங்க. அரிசி மட்டுமே நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது வகை இருக்குங்க. பூங்கார், கருப்பு கவுனி, கருத்தாறு, இந்த மாதிரி ஐம்பது வகை அரிசி இருக்குது. அப்புறம் எல்லா அதுக்கு அவுல் இருக்குது அதில். ஸோ அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே ஸ்லிப்பர்ஸ்லேருந்து அரிசி வரைக்கும் பருப்பு வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஏன்னா எல்லாமே hundred percent organic.
Okay, thank you. ரெண்டாவது இந்த ஸ்டால் போட்டிருக்கீங்க இல்லைங்களா, இதில் மக்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இத்தனை பேர் ஆர்கானிக்கை தேடி வராங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அது ஹெல்த் பேஸ்டாக இவ்வளோ கான்ஷியஸாக இருக்காங்கங்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான்.
மக்கள் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இதுக்கு.
திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஒரு நல்ல விஷயம்.
Okay madam.
நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தை எது காமிக்குதோ அதை எடுத்து கொடுக்குற அளவு அதை புரிஞ்சு வச்சுருக்காங்கங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க.
Okay, நம்ம அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மகாதேவி டெக்டைல்ஸ்லேருந்து ஸ்டால் போட்டிருக்காங்க.
Thank you.
நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. சுடிதார் டாப்ஸு, சாரீஸு எல்லாமே வச்சுருக்காங்க. வாங்க அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவங்க ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. நிறைய ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்குது, குர்த்திஸ் இருக்குது, நிறைய விஷயம் வச்சுருக்காங்க. சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இதையும் பாருங்கள். ஸ்டால் பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து நம்ம பொள்ளாச்சியில் ஸ்டால் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பழனியில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பேர் போன முருகன் இடத்துல வந்து நிறைய முருகன் சிலையெல்லாம் அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டியான முருகன் சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நிறைய விஷயம் இது பார்த்தா நிறைய சாமிகள் வந்து குட்டி குட்டியாக நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு தேவையான அளவில் வச்சுருக்காங்க. நிறைய வேல், இந்த மாதிரி நமக்கு வீட்டில் அன்றாட தே பூஜை ரூமில் நம்ம என்னென்ன பொருள் வைக்கிறோமோ அந்த பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம அவங்ககிட்டையும் கேட்போம். மேடம் வணக்கம். நீங்கள் பழனியிலேருந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்கீங்க. எங்கள் பொள்ளாச்சி திருவிழாவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குங்க மேடம்?
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க மேம். இங்கே ஆல்ரெடி நாங்கள் இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். இது செகண்ட் டைம் எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
நீங்கள் இன்றைக்கி ஸ்டாலுக்காக நிறைய ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் மேம், நம்ம ஷாப்பில் விற்கிற ரேட்டை விட இங்கே ஆஃபர் ரேட்டில் தான் எல்லாருமே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, வேறு ஏதாவது உங்கள் ஷாப்பில் ஸ்பெஷல் ஐட்டம் ஏதாவது இருக்குங்களா? எது அதிகமாக போயிட்டுருக்குங்க?
பூஜா ஐட்டம், ட்ரெடிஷ்னல் ஐட்டம் ஃபுல்லாகவே எங்கள் ஷாப்பில் அவைலபிள் தான் மேம்.
ஓகே, தேவைப்படுறவங்களுக்கு கொரியர் மூலமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ கொரியர் மூலமும் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்டா ஐடி இருக்குது. இன்ஸ்டாவில் வந்து ஆக்டிவாக தான் இருப்போம் எப்பயுமே.
அப்படிங்களா? Okay, thank you madam, thank you. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் ஒவ்வொரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அவங்கவுங்க ப்ராடக்ட் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆனால் இவங்க ஒரு வித்தியாசமான ஆஃபர் போட்டிருக்காங்க. துரை மெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்கள திருப்பதி பயணமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குலுக்கல் முறையில். வாங்க, இங்கே நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பதியில் போய் சுவாமி தரிசனம் செய்யுங்க. வாழ்த்துக்கள் மக்களே. இந்த பொள்ளாச்சி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பங்களிப்பும் இருந்துச்சு. அதே மாதிரி பெண்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் இங்கே நிறையவே இருக்குங்க. அதில் முக்கியமான ஒன்று பேம்பஸ்ஸு ப்ளஸ் இந்த நாப்கின்ஸ் எல்லாம் நிறைய ஆர்கானிக் முறையில் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அவங்ககிட்டையும் பேசுவோம். மேடம் வணக்கம். இங்கே ஆர்கானிக் முறையில் நீங்கள் நிறையா வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இது வந்து ஜாய் நாப்கின்ங்க. இது organic plus cotton plus aloe vera gel வச்சு பண்ணிக்கிறோங்க. இதில் எந்த சைட் எஃபெக்ட்ஸ் வராதுங்க. இரிட்டேஷனோ அலர்ஜியோ ரேஷனோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. காலையில் வச்சா ஈவினிங் வரைக்கும் ஒரே பேட் வச்சா போதுங்க. சும்மா மாற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது வந்து ஆர்கானிக் ப ஆயுர்வேத பேடுங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் இருக்கும்போது இந்த பேட் யூஸ் பண்ணால் வந்து ஸ்டொமக் பெயின் வந்து ரெடி ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுக்கிறோம். இது வந்து பேண்டி லைனருங்க. இது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஃபெப்ராய்ட்ஸு, இந்த மாதிரி கட்டிகளோ யூட்ரஸில் என்னெல்லாம் ப்ராப்ளமோ அது எல்லாமே வந்து ரெடி ஆயிருங்க. இந்த பேண்டி லைனர் இது வந்து நான் பீரியட் டேஸில் யூஸ் பண்ணுறாங்க. மென்ஸ்ட்ரல் கப் இருக்குதுங்க. குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி பெரியவங்களுக்கு பீரியட் பேண்டிஸ் இருக்குதுங்க.
இது பெண்கள் நிறைய பேர் விருப்பமாக கேட்குறாங்களா?
கண்டிப்பாக கேட்குறாங்க.
இந்த பொள்ளாச்சி திருவிழா அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்களா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
Okay, thank you.
Thank you.
நம்ம நிறைய ஸ்டாலை பார்த்துருப்போம். இதில் ஒரு ஸ்டால் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சுமா, எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான்வெஜ் வச்சுருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட இதை பற்றி கேட்போம் வாங்க. மேடம் சொல்லுங்கள். உங்களை
ஹாய், Pollachi Sandhippu உங்களை நாங்கள் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் யாருன்னா ஏஸ் கிச்சனுங்க. பொள்ளாச்சியில் தமிழ்மணி நகரில் நாங்கள் க்ளவுட் கிச்சன் க்ளவுட் கிச்சனுங்க. ஆர்டர் பேசஸில் பண்ணிகிட்ருக்கோம். பார்ட்டி ஆர்டர்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க. எங்களை நாங்கள் வந்து பியோர் நான்வெஜ்ஜுங்க, வெஜ் எல்லாம் இல்லை. நம்மளோடது என்னென்னா இப்போ நம்மளோட ஸ்பெஷலே மீன் குழம்பு தானுங்க. நாங்கள் மீன் குழம்புல தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்களோட சிக்கன் மட்டன்னு அப்படியே போய் மெனு ஆமாங்க.
மீன் எல்லாமே வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
நம்மக்கிட்ட இப்போ நாங்கள் பொள்ளாச்சி திருவிழாவில் ஸ்டால் போட்டிருக்கோம். ஃபைவ் டேஸ் இங்கே தான் நாங்கள் ஸ்டாலில் இருக்க போகிறோம். எங் நாங்கள் எங்களோட மெனு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா முட்டை பணியாரம், ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் ரெண்டு ரெண்டு வெரைட்டியான ஃபிஷ் ஃப்ரை இருக்குது. அப்புறம் வந்து ஆப்பம், சப்பாத்தி, இட்லி எல்லாமே ஹோம்மேடுங்க. வீட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும்.
இப்போ சிக்கன் மட்டன் மட்டும் இல்லாமல் வேற என்ன கேட்டாலும் நீங்கள் சமைச்சு வந்து
ஆமாம், நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் நான் சமைச்சு கொடுத்துருவோம். ஆ, ஒன் டே பிஃபோர் சொன்னீங்கன்னா போதும், நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஆ.
முகில் ஃபுட்ஸுன்னு சொல்லிட்டு மாரியம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கோம். எங்களது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்காகவே மில்லட் பேஸ்டு ஃபுட்ஸ் தான் எங்களது எல்லாமே. மில்லட்ஸ்லேயே dosa mix, health mix, chapati mix, இப்போ கம்பு தோசை மிக்ஸு, அதே மாதிரி மில்லட்ஸில் இட்லி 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 பொடி. இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடு தாங்க. நம்ம எந்த விதமான கெமிக்கல்ஸோ இல்லை எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. நம்மளே நம்ம இது பண்ணிக்க வீட்லேயே நம்ம வீட்டு முறைப்படி நம்ம பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் சொன்னபடி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட பூண்டு பொடி, பருப்பு பொடி, தேங்காய் பொடி, பிரண்டை பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கீரை பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி. இப்போ நம்மளோட நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கெமிக்கல்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி தான் சக்கரை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து கெ நம்ம கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணாமல் தேங்காய் எண்ணெய், சோத்து கத்தாழை அதை மட்டும் ஆட் பண்ணி நம்ம சர்க்கரை ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அதனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் தான். ஸோ நம்ம எந்த விதமான பயமும் இல்லாமல் இதை சாப்பிட்லாம். அதே மாதிரி நம்ம.
ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க மக்களே. இன்றைக்கி நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்து ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி என்னோட எங்களோட டைம் முடிஞ்சிச்சு. நான் மறுபடியும் மா நாளைக்கும் வந்து இந்த ஸ்டாலுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. டைமே கிடைக்கல, அந்தளவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது, நிறைய ஸ்டால்கள் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சர்க்கஸ் மைதானத்தில் இன்னொரு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. நாளைக்கு நம்ம சந்திக்கலாங்க. நன்றி.